Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை எல்லாம் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய 17ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 12வது மாதமான பங்குனியுடைய 3ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வாரத்தின் முதல் நாள் திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சதுர்த்தி பங்குனி மாதத்தில் தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி. இந்த சதுர்த்தியில் விநாயகரை நினைத்து இந்த ஒரு நெய்வேத்தியத்தை நாளை நாள் நாம் படைக்கணும். ஆக்சுவலி நாளை நாள் விநாயகருக்கு நாம் படைத்தாலும் படைக்காமல் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை நாளை நாள் சமையலில் வந்து செய்தே ஆகணும். சமையலில் நாளை நாள் என்ன ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இதை செய்தீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் உடலுக்கும் இதை சாப்பிட்றதுனால நல்லது. அதனால் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இதை மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. இதை நீங்கள் செய்து பயன்பெறுவதற்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பங்குனி தேய்பிறை சதுர்த்தியுடைய சிறப்பை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். பங்குனி தேய்பிறை சதுர்த்திக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. முதல்ல பங்குனியுடைய தேய்பிறை சதுர்த்தியுடைய சிறப்பை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நாளை சமையலில் என்ன ஒரு விஷயம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து வாங்க பார்க்கலாம். ஸோ தொல்லைகளை தீர்க்கக்கூடிய தும்பிக்கையான நாளை நாள் பங்குனி மாத சதுர்த்தியில் இப்படி வழிபாடு செய்யணும். நம்ம தொல்லைகளையும் துக்கங்களையும் தீர்த்தருள்வார் அந்த தும்பிக்கையானவன். ஸோ அது எப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி பங்குனி மாதமே வழிபாட்டுக்கான மாதம் என்பது குறிப்பிடப்படுது. பூஜைகளும் பிரார்த்தனைகளும் செய்வதற்கு உகந்த மாதமாக இந்த பங்குனி மாதமானது விளங்குது. அது மட்டும் இல்லாமல் தெய்வங்கள் பலவற்றுக்கும் திருமணங்கள் அரங்கேறிய அற்புதமான மாதம் இந்த பங்குனி மாதம். எனவே இந்த மாதத்தில் தெய்வங்கள் முழு சந்ததியத்தை வெளிப்படுத்தும், அதாவது தன்னுடைய முழு சக்தியை வெளிப்படுத்தும், பிரபஞ்சத்தையும் மக்களையும் அமைதிப்படுத்தி ஆனந்தத்திலையும் நிறைவைக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதத்தில் தெய்வங்களை வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். பங்குனி மாதத்தில் ஐயப்பனுடைய அவதார தினம் வரும், ஸ்ரீ ராமபிரானுடைய அவதார நன்னாளும் வரும், ஸ்ரீ வள்ளி அவதரித்ததும் பங்குனி மாதத்தில் தான். இத்தனை பெருமைகளையும் புண்ணியமும் நிறைந்த மாதத்தில் விநாயக பெருமானை வழிபட்டு வந்தாலே உன்னத பலன்கள் நமக்கு கிடைக்கும். இது ஆச்சாரிய பெருமக்களே நமக்கு சொல்கிறாங்க.
எந்த தெய்வத்தை வணங்குவதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு பிள்ளையாரை வழிபாடு வேண்டும் என்று விவரிக்கிறது தர்மசாஸ்திரம். அகம விதிப்படி ஆலயங்களில் முதல்ல பிள்ளையாரை வணங்குறோம், அதன் பின்னரே அந்த கோவிலில் இருக்கக்கூடிய மூலவரை தரிசிக்கிறோம். அப்பேற்பட்ட விநாயகர் முழுமுதற் கடவுள் என்று போற்றப்படுகிறார். பிரம்மாண்டமான கோயிலில் கூட பிள்ளையாரை ஃபஸ்ட்டு தரிசித்து தான் அடுத்தது நாம் போகிறோம். அப்புறம் தெருமுனை கோயில்கள்லேயும் கணபதி ஈஸியாக காட்சி தருவார். ஆற்றங்கரை, குளக்கரை இந்த மாதிரி கூட இடத்துல கூட அரச மரத்தடி நிழலில் கூட பிள்ளையார் வந்து அற்புதமாக உட்காந்து காட்சி தருவார். நமக்கு அருளையும் பொருளையும் அள்ளித்தரக்கூடியது விநாயகர். ஸோ அப்பேற்பட்ட விநாயகர் எல்லா இடங்கள்லையுமே நிறைந்திருப்பார். நம்மளுடைய விக்னங்களை எல்லாம் தீர்த்து அருள்பவதில் அவர் தான் முதல் பங்கு வகிக்கிறாரு. அதனால தான் அவருக்கு விக்ன விநாயகா என்ற திருநாமமும் அமைந்திருக்கு. கணங்கள் என்றால் பொழுதுகள் என்று அர்த்தம். நம்மளுடைய ஒவ்வொரு கணத்துக்கும் அதிபதி பிள்ளையார் தான். அதனால தான் அவருக்கு கணபதி எனக்கூடிய திருநாமமும் அமைந்தது. இப்படி நிறைய மெய்சில் இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லலாம். இத்தனை பெருமைகள் கொண்ட பிள்ளையாருக்கு உகந்த சங்கடகர சதுர்த்தி நன்னாள் நாளை நாள். நாளை இந்த சங்கடகர சதுர்த்தி பங்குனி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி. இந்த நாளில் விரதம் இருந்து பிள்ளையாரை தரிசிங்க. விநாயகருடைய அகவல் பாராயணம் வந்து செய்யுங்க, இல்லை கேளுங்க. இல்லைனா மகா கணபதி மந்திரம் கூட தெரிஞ்சால் ஜெபித்து கொள்ளுங்க, இல்லைனா ஒளிபரப்பு செய்து கேளுங்க. மெயினாக நாளை நாள் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் சார்த்தி வேண்டிக் கொள்வது ரொம்ப மகத்துவம் மிக்கது. அதே போல் பிள்ளையாருக்கு வெள்ளெருக்கு மாலையை சாத்தி வேண்டிக் கொண்டால் உங்களுடைய விக்னங்கள் எல்லாமே வந்து பறந்தோடும், கவலைகள் அனைத்தும் காணாமல் போகும், துக்கங்களை எல்லாம் போக்கி தருவார் தும்பிக்கையான். அதனால் நாளை நாள் நீங்கள் கண்டிப்பாக வந்து அவருக்கு அருகம்புல் சாத்தி வேண்டிக் கொள்ளுங்க. ஸோ சங்கடகர சதுர்த்தியில் நாளை நாள் ஆணை முகத்தனை இப்போ நான் சொன்னது போல் மனதார பிரார்த்தனை செய்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். நாளை நாள் விரதம் இருக்கணுங்கிறது கூட அவசியம் கிடையாது. விரதம் இல்லாமல் சிம்பிளாக நாளை நாள் விநாயகரை வழிபாடு செய்தாவே உங்களுக்கு கஷ்டங்கள் வந்து தீரும். நாளை நாள் சமையலில் ஒரு விஷயம் செய்யணும்னு சொன்னல, அது என்னன்னா பூரண கொழுக்கட்டையானது செய்யணும். இந்த டிப்ஸை தெரிஞ்சுக்கிட்டு நாளை நாள் இதை செய்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொழுக்கட்டை சொதப்பாமல் இருக்கும். அதே சமயம் அதை சாப்பிட்றதுனால உடலுக்கும் மனதுக்கும் ஒரு தெம்பு ஏற்படும். அதனால் அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இனிப்பு சுவன் இருந்தது பூரண கொழுக்கட்டை. இதை எப்படி செய்வது என்பதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். சில பேருக்கு நன்றாகவே சமைக்க வராது. நன்றாக சமைக்க தெரிந்தவங்க இந்த கொழுக்கட்டை செய்தால் கூட அதில் பதம் சரியாக வராது.
ஆக்சுவலி கடையிலேருந்து வாங்கிய கொழுக்கட்டை மாவு அரிசி மாவில் நாம் பூரண கொழுக்கட்டை செய்தால் அது ஆரிய பண்பு மேலே இருக்கக்கூடிய மாவு மிகவும் வறண்டு போய் ரப்பராக மாறிவிடும். ஆரிய பின்பு சாஃப்டாக கொழுக்கட்டை கிடைக்க நான் இப்போ சொல்லக்கூடிய குறிப்பை முயற்சி செய்து பாருங்கள். நீங்கள் செய்த கொழுக்கட்டை பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்களும் நல்லா சாப்பிட முடியும். ஸோ இது ஏன் நாளை நாள் சாப்பிடணுங்கிறத உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். முதல்ல பூரணம் தயாரித்து விடணும். அடுப்பில் ஒரு கடாய் வைத்து வெல்லம் ஒரு 3/4 கப், தண்ணீர் ஒரு 1/4 கப் ஊற்றி வெல்லத்தை நன்றாக கரைத்து வடிகட்டணும். வெல்லத்தை அதே கடாயில் ஊற்றி கொள்ளுங்க. அடுத்தபடியாக ஒரு கப் தேங்காய் துருவலை வெள்ளை கரைசலோடு சேருங்க. அதோடு ஏலக்காய் தூள் 1/4 ஸ்பூன் போடுங்க. அப்புறம் ஒரு சிட்டிகை உப்பு போடுங்க. இதெல்லாம் சேர்த்து எல்லாத்தையுமே நன்றாக கலந்து கொடுங்க. வெல்லத்தில் பச்சை வாடை நீங்கி தேங்காய் வெல்லத்தில் வெந்து கொஞ்சம் திக்காக வரும்போது அடுப்பை அணைத்து விடுங்க. ஏனென்றால் இந்த பூரணம் சூடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆற ஆற இன்னும் கெட்டி பிடிக்கும். அதனால் ஆஃப் பண்ணிடுங்க. பூரணம் நன்றாக ஆறட்டும். அப்புறம் சூடாக இருக்கக்கூடிய பூரணத்தை தட்டு போட்டு மூடக்கூடாது. வெல்லம் இன்னும் தண்ணீர் விட தொடங்கிவிடும். அடுத்தபடியாக கொழுக்கட்டை செய்ய மாவு தயார் செய்யணும். அடுப்பில் ஒரு கடாய் வைத்து 1.5 கப் அளவு தண்ணீர் ஊற்றுங்க. நெய் ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் எல்லாம் போடுங்க. இந்த பொருட்களை எல்லாம் போட்டு நன்றாக அந்த தண்ணீரை கொதிக்க வைங்க. தண்ணீர் கொதித்து வந்தவுடன் அதில் ஒரு கப் அரிசி மாவை தண்ணீரில் கொட்டி கட்டிகள் விழாமல் கலக்குங்க. மாவு தண்ணீரில் நன்றாக வெந்து கெட்டி பதம் வந்துடும். அடுப்பை அணைத்து விடுங்க. கொழுக்கட்டை மாவு, பச்சரிசி மாவு, அரிசி மாவு இதில் எந்த மாவு வேண்டுமானாலும் கடையில் வாங்கியே பயன்படுத்துங்க. வீட்டிலே நீங்கள் பச்சரிசி மாவு அரைத்திருந்தால் அதை வறுத்து விட்டு நீங்கள் ரெசிபிக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க. மாவு கை பொறுக்கக்கூடிய சூடு வந்தவுடன் மாவின் மேல் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி உங்களுடைய கையில் நெய் தடவிக்கொண்டு மாவை கட்டிகள் இல்லாமல் பிசைந்து கொடுங்க. இப்போது கொழுக்கட்டை மாவும் தயார், பூரணமும் தயார். கொழுக்கட்டை மாவை திறந்து வைக்கக்கூடாது. ஒரு மூடி போட்டு மூடி வைத்து விடுங்க. இல்லையென்றால் மாவு வறண்டு போய் ட்ரை ஆகிவிடும். மாவு ட்ரை ஆகிவிட்டால் கொழுக்கட்டை ரப்பராக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது தயாராக இருக்கக்கூடிய மாவில் சிறிது உருண்டைகளை தயார் செய்து உங்களுக்கு தேவையான வடிவத்தில் கொழுக்கட்டையாக மாற்றி உள்ள பூரணத்தை வைத்து மூடி இட்லி பானையில் 8-10 நிமிடங்கள் ஆவியில் வேக வைத்து எடுத்தால் போதும். சூப்பரான பூரண கொழுக்கட்டை தயாராகும். கடையிலிருந்து வாங்கிய மாவு சாஃப்டாக கிடைக்க வேண்டும் என்றால் சுடு தண்ணீரில் போட்டு தான் மாவை பிசைய வேண்டும். கட்டாயமாக நெய் விட்டு தண்ணீரை கொதிக்க வைத்து அந்த தண்ணீரில் மாவு பிசையும் போது மாவு ரப்பர் ஆவதற்கு வாய்ப்பு கிடையாது.
வாயில் வைத்த உடனே கரையும் அளவிற்கு இந்த கொழுக்கட்டை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நெய் அவசியமாக இதில் கொஞ்சம் சேர்க்க வேண்டும். மேலே சொன்ன குறிப்பை சரியாக பின்பற்றினால் கொழுக்கட்டை நிச்சயம் சொதப்பாது. ட்ரை பண்ணி பாருங்கள் நாளை நாள். ஸோ இது நாளை நாள் ஏன் சாப்பிட்ணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலி காரடையா நோம்புங்கிறது பங்குனி 1 அன்னைக்கு பண்ணணும். பங்குனி 1 இப்போ நாம் மிஸ் பண்ணிட்டோம். இப்போ பங்குனி 3 நாளை நாள். காரடையா நோம்பில் கொழுக்கட்டையை நாம் வைத்து வழிபட்டால் நம்மளுடைய ஆரோக்கியம் வந்து கணவனுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது நம்மளுடைய ஆரோக்கியத்தோடு சேர்த்து அவங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கிற மாதிரி சொல்லப்படுது. அந்த காரணத்துக்காக தான் நாளை நாள் இந்த சதுர்த்தியில் விநாயகருக்கு பிடித்த கொழுக்கட்டையை செய்து ஒரே இதில் 2 பலனை பெறுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். கண்டிப்பாக நாளை நாள் இதை ட்ரை பண்ணாமல் மட்டும் இருக்காதீங்க. இதை ட்ரை பண்ணுறது காரடையா நோம்பில் பலன் பெறுற மாதிரி. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இதெல்லாம் செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதெல்லாம் செய்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.